ஹாய் மக்களே, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் உங்களுக்கு தாரோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கான ஜாப் வேகன்சி பார்த்தீங்கன்னா telecaller, team leader and team supervisor. இந்த ஜாப் அவைலபிளா இருக்குது. இந்த ஜாப்புக்கு ஆண் பெண் இருபாலாரும் அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது டிகிரி இருக்கணும். Age eighteen to twenty five வரை. இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா போஸ்டர்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.